அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் இருந்து பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் நுழைந்திருக்கிறார். எனவே மார்ச் பதினைந்தாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் தடை தாமதமின்றி உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். ஏனென்றால் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக மட்டுமல்ல, ராசிக்கு கர்மாதிபதியும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமரக்கூடிய வேலை என்பது அதிரடியான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் பதிவது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சப்தமஸ்தானத்தில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் சப்தம பார்வை விழுவதால் உறுதியாகவே சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான தனலாபத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான நல்ல யோகம் எந்தவிதமான தடையும் தாமதமும் இன்றி உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பொதுவாக முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே முதன்மையான கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்ட சூரியன் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட ஒரு அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல சிரமமின்றி அனைத்து வகையான காரியங்களையும் சிக்கலின்றி சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக சூரியனின் பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமற்ற ஒன்று. ஏனென்றால் உஷ்ண கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் உடல்நல ஆரோக்கியத்திலும் அதீதமான ஆற்றலை செலுத்துகிறார். எனவேதான் சூரியனின் பங்களிப்பு மனித வாழ்வில் மிக பெரிய அளவிலான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பை சூழலை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மிகவும் வலுவாக உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் அவரது பார்வையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார். சூரியன் தனது பார்வையில் சுக்கிரன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகளை பகை கிரகங்களாக பார்க்கின்றன. எனவேதான் சுக்கிரன் மற்றும் சனியின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் மற்ற இடங்களில் சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு போன்ற கிரகநிலைகளின் வீட்டில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மை கிடைக்கும். வித்யாகாரகரான புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் இருக்கிறார். அவரின் வீட்டில் சஞ்சரிக்கும் போதும் சில நல்ல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அந்த வகையில் பார்க்கும் போது குருவின் ஆட்சி வீடான மீனராசிக்குள் நுழைந்திருப்பதால் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான நல்ல யோக வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் சூரியன். அது மட்டுமல்லாது இதை தொடர்ந்து செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் உச்சம் பெற போகிறாருங்க. எனவே இந்த சூரிய பெயர்ச்சியில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதற்கு பிறகு மிக பெரிய அளவிலான வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் அற்புதமான யோகம் நிறைந்த சந்தர்ப்பங்கள் உங்களை தேடி வரும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனினுடைய இந்த இரு மாறுதல்களும் மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு நிகழ்வாக அமைவதால் உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை சிறப்பாக தானாக நடக்க போகும் நல்லதாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியன் குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைந்திருப்பதால் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி அலைச்சல் சிரமமின்றி வருவதற்கான நல்ல யோகம் நிறைவாக உண்டு. மிகப்பெரிய அளவிலான காரியங்களை கூட தடைதாமதம் சிக்கல் இல்லாமல் சிறப்பாகவும் செம்மையாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சூழலை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அலைச்சல் சிரமம் பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நுணுக்கமாக கண்டறிந்து அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதால் மிகவும் அற்புதமான நல்ல பல வாய்ப்புகளை நிச்சயமாக சூரியன் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற சூரியன் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்துல உத்தியோகம், தொழில், அரசியல், கலைத்துறை என அனைத்து விதமான பணிகளிலும் தலைமை பொறுப்புகளை ஏற்கக்கூடிய வகையில் உங்களுக்கு மிக சிறப்பான பொறுப்புகளும் நல்ல வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைவாக தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகத்தை நிச்சயமாக சூரியன் வாரி வழங்குகிறார். எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக தடைதாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேரும் என்பதை திட்டவட்டமாக சூரியன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதியாகவே தந்தை வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். தந்தை வழி உறவு முறைகள் பலப்படக்கூடிய வகையில் பல்வேறு வகையான காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு நுணுக்கமாக செயல்படுத்துவதற்கான அற்புதமான யோகம் நிறைவாக கிடைப்பதால் மிக பெரிய அளவில் காரிய தடை என்ற இருந்த விஷயங்களை கூட விருச்சிக ராசிக்காரர்கள் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உண்டு. அதற்கு பிறகு அவர் உச்சம் பெறுகிறார் யோகஸ்தானத்தில். அதற்கு முன்னதாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று ஆறு கிரகநிலைகளுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை சூரியன் வலுப்படுத்துவது மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகளும் லாபஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்குகிறது. எனவே மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்தில் உண்டு. சிறு முயற்சியிலே இல்லத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த சுப காரியங்கள் தடையில்லாமல் கைகூடுங்க. இந்த தருணத்தில் வேறுபட்ட தடை நிறைந்த மனதிற்கு டென்ஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே உறவு பலப்படும். உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய விஷயங்களை கூட நுணுக்கமாக கையாண்டு அதில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை வலுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுப்பதால் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளை நுணுக்கமாகவும் சிறப்பாகவும் கையாளக்கூடிய யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் மற்றும் பல்வேறு வகையான நிதி சார்ந்த பிரச்சனைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் இந்த தருணத்தில் தானாகவே உங்களை விட்டு விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் விலகுவதால் கலைத்துறையில் உச்ச வளர்ச்சியை அடையக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். பொது வாழ்வில் இருப்பவர்கள் பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை திருப்திகரமாக மாற்றுவதற்கான யோகமும் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான பொறுப்புகளும் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனின் அமைப்பால் இந்த வேளையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தேடி வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடை தாமதங்கள் விலகி தானாக கிடைக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு நன்மை உறுதியாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வேளையில் தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி உறுதியாகவே நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை.